குரு சுக்கிரன் இணைவு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது நடக்கின்ற பலாபலன். குரு சுக்கிரன் ரொம்ப பார்க்கணுன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் செல்வத்துக்கு அதிபதி, குபேரனுக்கு அதிபதி. 16 வகை செல்வங்கள் இவங்க தான். ராசி தனித்துவம் நிறையா இருக்குது. சரி, இப்போ குரு சுக்கிரன் என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் முதல்ல உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு சுக்கிரன் சேர்ந்து குரு பார்க்குது. காரகத்துவம் சேர்ந்துருக்க. வேலையில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். வேலை இடத்துல பார்த்திங்கன்னா இத்தனை நாளாக செஞ்ச வேலைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் மேடம். அது அங்கீகாரம். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இணைவு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது நடக்கின்ற பலாபலன்கள் என்ன? ஏன் குரு சுக்கிரன் ரொம்ப பார்க்கணுன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் செல்வத்துக்கு அதிபதி, குபேரனுக்கு அதிபதி. 16 வகை செல்வங்கள் இவங்க தான் கொடுக்கணும். இப்போ நமக்கு பொருளாதார ரீதியாக மன ரீதியாக சந்தோஷங்கள் அனுபவிக்கணும். இவங்க இல்லாமல் நம்ம பண்ண முடியாது. அப்போ இவங்க என்னென்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக இந்த பார்த்துருவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல மகர ராசின்னு சொன்னாலே இது ஒரு தனித்துவமான ராசி. ஏன்னா காலபுருஷனுக்கு கர்மஸ்தானாதிபதி. இவங்களுக்கு ஒரு யூனிக்னஸ் இருக்குங்க. பேச்சால் கவரும் தன்மை, எடுத்த இதில் குறிக்கோளாக நோக்கி போயிட்டுருப்பாங்க. நிறைய ஆழ்ந்த அறிவு இருக்கும். நிறைய நேரம் அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே சிந்திச்சிட்ருப்பாங்க. ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சு வேணால் விட்டு கொடுப்பாங்க, இவங்களுக்கு தெரியாமலாம் இல்லை. ஏன்னா கர்மாதிபதி சனி அதிபதி இவங்களுக்கு எடை போடுவதில் ஈஸியாக இருப்பாங்க. ஆனால் இவங்க நட்பு ரீதியாக அரவணைத்து போகிறதெல்லாம் நல்லபடியாக கொண்டு போவாங்க. பட் ஏற்றப்போல ஆட்கள் இவங்களை மிஸ்யூஸ் அது பண்ணாத வரைக்கும் மகர ராசி ஒரு சூப்பர் ராசி. தனித்துவம் நிறையா இருக்குது. சரி, இப்போ குரு சுக்கிரன் என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் முதல்ல உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு சுக்கிரன் சேர்ந்து குரு பார்க்குது. 3 12 தொடர்பு குரு, 5 10. இப்போ பொருளாதார ரீதியாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், பணம் வரவேண்டிய பணங்கள், எதிர்பார்த்த பணங்கள், வேலை ரீதியாக தொழில் ரீதியாக இந்த மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற காலகட்டம் வந்தாச்சு. இதற்கு ஒரு டெவலப் பண்ணுங்கள். இப்போ நிறைய குடும்ப ரீதியாக முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய காலகட்டங்க. குடும்ப ரீதியாக பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் அதுவாக இருக்குமா இதுவாக இருக்குமா எப்போ இருக்கும் அப்படின்னு நிறைய குழப்பங்கள் இருந்தது. இப்போ தான் குழப்பத்துக்கு ஒரு தீர்வு. தீர்வு என்ன நடக்க போகுதுன்னா, டிசிஷன் எடுத்து குடும்ப ஒற்றுமை, பிரிந்தவர்கள் சேருதல், ரொம்ப நாளாக பார்த்தவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், ரொம்ப நாளாக பார்த்தவங்க திருப்பி சேருதல், ஆக மொத்தம் ஒரு நட்பை புதுப்பித்தல், உறவை புதுப்பித்தல் நடக்கும் காலகட்டம். இதுதான் ஃபஸ்ட்டு இந்த விஷயத்துக்கு. சரி, பிஸ்னஸ் விஷயம் எப்படி இருக்கும்? பிஸ்னஸில் அமோகமாக இருக்குது. 10ஆம் அதிபதி 6ஆம் அதிபதியோடு சேர்ந்து பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வேலையாட்கள் கிடைக்கிறது, புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அடுத்தது பராமரிப்பு இதுக்காக எக்ஸ்பேன்ஷன் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்போ டவுட் ஒரு லாபம் வந்துருமானால் லாபம்ங்கிறது கணிசமாக தான் இருக்கும். ஆனால் இன்னும் வருகின்ற மாதங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போ தான் ஒரு கடைக்கு இந்த விஷயங்கள் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்ச விஷயங்கள் செய்யறதுக்கு ஒரு அமைப்பு வேணும் இல்லையா?
கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கலாம், டெக்கரேஷன் சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே இப்போ தான் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒரு கோல்டன் டைமுங்க. ஆக வேகப்படுத்தி பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷன் பண்ணிக்கங்க. வாடிக்கையாளரும் சரி, அதுவும் புதுசாக இருக்க போகிறாங்க. வாங்குகிற பக்கம் விற்கிற பக்கம் புதுசாக இருக்க போகிறாங்க. ஒரு சிலர் ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க, பிஸ்னஸில் ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. நாங்களே மேனுஃபேக்சர் பண்ணி எல்லாத்துக்கும் சேல்ஸ் பண்ணுறோம், அவங்களுக்கு சூப்பராக இருக்கும் மேனுஃபேக்சர் இண்டஸ்ட்ரி. ஏன்னா செவ்வாய் அம்சம் இப்போ வரப்போகுது. மேனுஃபேக்சர் இண்டஸ்ட்ரி சூப்பராக இருக்குது இந்த ராசிக்கு. நாலாம் அதிபதி. அது மட்டும் இல்லாமல் கட்டடம் சம்மந்தப்பட்டது, சிவில் சம்மந்தப்பட்டது, மோட்டார் வாகனங்கள், டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது, நகை சம்மந்தப்பட்ட துறையில் சூப்பராக இருக்கும். இந்த ஃபினான்ஸ் கொடுத்து வாங்குவாங்க. ரொம்ப நாளாக ஃபினான்ஸ்லாம் கொடுத்துட்டு சார் பணம் வருமா சார், இப்போ தாங்க வரும். நிறைய பேர் ஃபினான்ஸில் எப்போங்க பணம் வரும், இப்போ தான் பணம் வர காலகட்டம். ரைட். இப்போ அடுத்தது வேலை, பிஸ்னஸ் வேறு, வேலை வேறு. வேலை ஆறாம் இடத்துல குரு சுக்கிரன் சேர்ந்துருக்கு. அப்போ சுப காரகத்துவம் சேர்ந்துருக்கு. வேலையில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். வேலை இடத்துல பார்த்திங்கன்னா இத்தனை நாளாக செஞ்ச வேலைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் மேடம். அது அங்கீகாரம், குரு சுக்கிரன் இருந்தாலே அங்கீகாரம், சர்டிஃபிகேட் அர்த்தம். இத்தனை நாளாக செஞ்சோம், இப்போ தான் நாங்கள் கொடுத்து ஒரு அங்கீகாரம் பண்ணோம், எங்களுக்கு பெருமையாக இருந்தது, எங்கள் மேலதிகாரிகள் சொன்னாங்க, எங்கள் டீம் எல்லோரும் சந்தோஷப்பட்டோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்குன்னு ஒரு யூனிக் ஸ்கில் இருக்கும் எப்போவுமே இந்த ராசிக்கு. இப்போ உங்களை பாராட்டுவாங்க. உங்களை பற்றி மேலதிகாரியும் சக வேலை செய்கிறவங்களுக்கும் எல்லாருமே புகழ்ந்து பேசக்கூடிய காலகட்டங்கள். அப்போ எதிர்ப்பு மறையுது, புகழ்ச்சி அதிகரிக்குது. இது பொருளாதார ரீதியாக ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெண்டாம் இடத்த குரு பார்க்கறனால நிறைய பேர் ஒரு சிலர் வேலை மாற்றம் பண்ணியிருக்கீங்க, ஒரு சிலர் இப்போ தான் பண்ண முயற்சி பண்ணிருப்பீங்க. ஆக வேலை ரீதியாக மாறுதல் உண்டு, சம்பள உயர்வு உண்டு. ஆக மொத்தம் அடுத்த ஸ்டெப்புக்கு போகக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. இப்போ இந்த வேலையில் ஒன்று பார்க்கணும். இந்த லோன் வேலை பார்க்கும்போது லோன் போட்டு பண்ணலாமா? நிறைய பேர் லோன் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் நிறைய பேர் கேட்குறீங்க. லோனுங்கிறது தேவைப்பட்டால் பார்க்கணும். ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, ஒரு சில சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் லோன் வாங்குறாங்க. இந்த ராசிக்கு எப்பவுமே அந்த ராசி ஒன்று மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திடுதிப்புன்னு லோன் வாங்கிடும். ஒரு லோன் இருக்கும்பொழுது இன்னொரு லோன் வாங்கிடும், டபுள் லோனாக இருக்கும். ஒருத்தர் இதே தான் சொன்னேன், அவர் ஹவுசிங் லோன் இருக்குது, அப்போ திருப்பி பர்சனல் லோன் வேறு ஒன்று அப்ளை பண்ணார். அது ஏதோ ஒரு லேட்டானா வெளியே ஃபினான்ஸ் வாங்கிட்டார். அப்போ இந்த லோன் வாங்குறத மட்டுங்க தேவைப்பட்டால் தான் வாங்கணும். இதெல்லாம் அது ஒன்று மட்டும் சமாளிச்சிட்டா ராசி இன்னும் மேலே மேலே போயிடும். ஏன் இதை சொல்கிறேன்னா, கடைசியில் இஎம்ஐ பிரச்சனை வந்து மனஸ்தாபம் ஏற்படுறதும் இதுதான். இதுக்கு எப்போவுமே இஎம்ஐ, ஃபோன் சம்மந்தப்பட்டது, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் ஸ்லோவாக வாய்ப்புண்டு. இஎம்ஐயில் பார்த்தீங்கன்னா கட்டின பணத்தை 2 டைம் டெடக்ட் பண்ணி போய் கேட்டு வாங்குறது இவங்க தான். டோல்கேட்டில் எடுத்துகிட்டு திருப்பி வாங்குறது, ஃபோன் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் அது பொதுத்தன்மை இந்த ராசிக்கு. அப்போ இஎம்ஐ எப்போவுமே அதை கொஞ்சம் பார்த்துக்கங்க. இப்போ இடம், வீடு, வண்டி, வாகனம் உண்டா? இப்போ தான் நல்லாயிருக்கும். சில காலமாக பார்த்திங்கன்னா ஹெல்த் வைஸும் சரியில்லை, பூர்வீக வீட்டில் பிரச்சனை, தாயின் கருத்து வேறுபாடு, இதெல்லாம் சில காலமாக நடந்தது. ஏன்னா நாலாம் அதிபதி சனி நீச்சமாக இருந்தது உங்கள் ராசிக்கு 7ல், அப்புறம் 8ஆம் அதிபதியில் போய் மாட்டிக்கிச்சு. இப்போ இப்போ தான் 9ஆம் வீட்டுக்கு வரார் இந்த ஜூலை 28க்கு மேலே. இப்போ என்னென்னா இப்போ தான் ஒரு விடிவு காலம் பிறந்த மாதிரி உடல்நிலை நல்லா இருக்குது, சொந்த பந்தங்க உறவுகள் நல்லா இருக்குது, வண்டி பராமரிப்பு பண்ணி இப்போ நிறைய பேர் செலவு பண்ணிட்டாங்க, ஸ்க்ராட்ச் விழுந்தது அது இதுன்னு. இப்போ தான் வண்டி சம்மந்தப்பட்டது டெவலப் ஆகிறது. பொதுவாகவே இடம் வீடு சம்மந்தப்பட்டதை பார்க்கலாம், ஒன்றும் தவறுலாம் இல்லை. உங்கள் லக்னம் ரீதியாக மற்ற ரீதியாகவும் பார்க்கணுங்க, ஜாதகத்தையும் பார்க்கணும். பொதுவாக நம்ம சொல்கிறது கோச்சார ரீதியாக பார்த்திங்கன்னா பலாபலன்னு சொல்கிறோம், இது தற்காலிகமாக இருக்குது. ஜாதகம் சப்போர்ட் பண்ணணும். அப்போ தான் வீட்டுக்கு எந்த தசை வாங்கினா நல்லாயிருக்கும், எந்த தலைவாசல் வைக்கணும், வீட்டோட அமைப்பு எப்படி இருக்கணும், எந்த ஏரியாவில் வைக்கணும், இதெல்லாம் சொல்லலாம். அந்த வகையெல்லாம் பார்க்கணுன்னா பார்க்கணும். ஒரு சில ஜாதகம் சரியில்லைன்னா வீடு வாங்குவாங்க, ஆனால் அவங்க பேரில் வாங்காமல் வீட்டு உறவினர்கள், கணவன் மனைவி அந்த மாதிரி வேற ஒருத்தவங்க பேரில் போட்டு வாங்கியிருப்பாங்க. அப்போ அதையும் பார்க்கணும், யார் பேரில் வாங்கினா யோகமாக இருக்குது. பொதுவாக மகராசி பார்த்திங்கன்னா சொந்த வீடு வாங்கி வாடகை கூட்டிட்டு இவங்க வேறு ஒரு பக்கம் இருக்கிற மாதிரிலாம் வரும். இல்லை இவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு வந்துடும், வேறு ஸ்டேட்டுக்கு வாய்ப்பு வந்துடும். அப்போ அப்படிலாம் போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இவங்களுக்கு பொதுவாகவே வெளி மாநிலம் வெளிநாட்டு வருமானம் இப்போ இருக்குது, அதை இப்போ முயற்சி பண்ணிக்கங்க. குழந்தைகள் சம்மந்தமாக இப்போ தான் முயற்சி பண்ணணும். குழந்தைகள்லாம் நிறைய மனசாம் குழந்தைகள் உடம்பு சரியில்லை, ஒன்று மாற்றி ஒன்று வந்தது அப்படின்னு இப்போ குழந்தைகளுக்காக ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கிற மாதிரி இருக்குது. இப்போ மாணவர்கள் பார்த்திங்கன்னா எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது இப்போ டெவலப் ஆகும். எஜுகேஷனில் இப்போ தான் கொஞ்சம் ஐடியாஸ் புரியும், ஆஹா இதுதான் விஷயமா அப்படிங்கிற மாதிரி. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த வேலையை முடிச்சுட்டு ஜாபு சர்ச் பண்ணது நிறைய பேர். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும், இந்த ராசிக்கு எப்போவுமே இந்த எஜுகேஷனில் கன்ஃபியூஸே பண்ணிக்கூடாது. எது வேணும் வேண்டாம் கிளியராக இருந்துக்கணும். இன்னொன்று, எல்லாருமே இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டு தான் இப்போ மேக்ஸிமம் சேலரிக்காக போகிறாங்க. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, கவர்மெண்ட் எக்ஸாம் எக்கச்சக்க வேக்கன்சி இருக்குது. எத்தனையோ கவர்மெண்ட் ஆஃபீஸில் நாங்கள் பேசும்போது சொல்கிறாங்க, சார் இதெல்லாம் இவ்வளோ இருக்குது தெரியலை அப்படிங்கிறாங்க. ஏன்னா எல்லோரும் ஒரே ஃபீல்டுக்கு போயிட்டுருக்காங்க. ஒரு ஸ்கூலில் ஃபிசிக்ஸ் டீச்சர், கெமிஸ்ட்ரி மற்றும் மேக்ஸ் சம்மந்தப்பட்ட எண்ணிக்கை குறைஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம மக்கள் இப்போ இருக்கிற ஃபேக்கல்ட்டி எடுத்துகிட்டு கொஞ்ச நாள் குறைஞ்சிட்டா அப்புறம் என்ன பண்ணுறது, வேறு ஸ்டேட்லேருந்து கொண்டு வருவாங்க. இதான் பண்ண போகிறாங்க. இதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ஃபோர்ஸ் பண்ணி பண்ண வேண்டாம், பிடிச்சவங்க பார்த்து எடுத்துக்காங்க. ரைட், இப்போ முக்கியமான விஷயத்துக்கு போவோம். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை இப்போ எதுவுமே பேசாதீங்க. பூர்வீகம் சம்மந்தப்பட்டு செட் ஆகாது, அப்புறம் பேசிக்கலாம். இதில் முதல்ல உங்கள் பேங்க் இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட், லாக்கரில் வச்ச இதெல்லாம் போய் பார்க்கணும், அது கரெக்டாக இருக்கா, ஏன்னா வச்சது மறந்துடுவீங்க. இப்போ லாக்கர் இந்த ஃபெசிலிட்டியை பார்க்க வேண்டிய காலகட்டம். இந்த குருச்சுக்கன் பொருளாதாரத்தை கொடுத்துருது, வேலையை நல்லாயிருக்கு, தொழில் ரீதியாக நல்லாயிருக்கு, ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்குது. ஆனால் இந்த சேமிப்பு பணம் அதை கொஞ்சம் செலவு பண்ண வைக்கும். இப்போ சுப விரயமாக வரும், ஊரில் ஃபங்க்ஷன் அது இதுன்னு வரப்போகுது, அதான் கவனிச்சுக்காங்க. ஹெல்த் வைஸ் பார்க்க வேண்டியது. ஹெல்த் வைஸ் பார்க்கணுன்னா கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்டது. இப்போ உடல் எடை இப்போ அதிகரிக்கும். ஏன்னா இந்த ராசிக்கு பொதுவாகவே உடல் எடை அதிகரிக்கக்கூடிய அதுக்கு அம்சம் உண்டு. வயிறு சம்மந்தப்பட்டு பொதுவாக இது பெண்களாக இருந்தால் யூட்ரஸ் சொல்லணும். இதெல்லாம் இந்த ராசிக்கு கண்டிப்பாக பார்க்க வேண்டிய அம்சங்கள் தான். பட் பெரிய மேஜர் இல்லை. இந்த குரு சுக்கிரன் நிறைய வளங்கள் கொடுத்துருக்கு. இப்போ என்ன கடவுள் வழிபாடு பண்ணணும்? நிச்சயமாக கடவுள் வழிபாடு பண்ணி தான் ஆகணும். அது என்னென்னா விநாயகரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க.
ஏன்னா 8ஆம் இடத்துல ஃபஸ்ட்டு அவர் தான் கொடுக்க போகிறார். தடைகளை விளக்குறதும் அவர் தான். சங்கடகர சதுர்த்தி வழிபாடு நிச்சயமாக பண்ண பண்ண ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். அப்போ சர்ப வழிபாடாக இருக்கலாம், துர்க்கை வழிபாடாக இருக்கலாம். இது பொருளாதாரத்தை விருத்தி கொண்டுரும். பொதுவாக திருமணம் சம்மந்தப்பட்டு நான் இந்த வார்த்தை அந்த இதில் எதுவுமே பேசவே இல்லை. என்ன ரீசன்னா, உங்களுக்கு 7ஆம் வீட்டு ஏழில் குருவோ இது இந்த அம்சம் 8ஆம் அதிபதி பயணிச்சிட்ருக்காரு. அதுக்கப்புறம் 8ஆம் அதிபதி கேதுவோட தொடர்பு ஏற்படுகிற காலகட்டங்கள் திருமணம் சம்மந்தப்பட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். அதனால தான் இந்த பாயிண்ட்டை நான் திருமணம் அப்படிங்கிற பாயிண்ட்டை நான் பேசலை. சில காலம் கழித்து திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புகள் நல்லா வரும். ஒரு மாதம் வெயிட் பண்ணலாம். ஆவணி மாத இறுதியில் பார்த்துக்கலாம். ஆவணி மாதம் ஆரம்பத்தில் கொஞ்சம் வெயிட் பண்ணுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் இது. அதனால் திருமணம் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் திருமண பொருத்தம் பாருங்கள், உறுதி கொடுப்பை தள்ளி போடுங்க. சரி, வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.